ரொம்ப முக்கியமான தன்மை எல்லா பிரச்சனைக்கும் காரணமான தன்மை எல்லாட்டையும் இருக்கக்கூடிய தன்மை என்ன தன்மை கோபங்களை அவர்கள் விழுங்குவார்கள் முத்தக்கிண்கள் யார் கோபங்களை விழுங்குவார்கள் என்ன அர்த்தம் கோபப்பட மாட்டார்கள் கோபப்படாமல் இருந்தால் எது கிடைக்கும் எது கிடைக்கும் பிபி ஏற பிபி ஏறாவது கொஞ்ச நாள் வாழலாம் கிடையாது மெடிக்கல் செக் போக வேணாம் கிடையாது கோபத்தை அடக்கினால் சொர்க்கம் அசூல் அல்லாஹி சொல்லாஹு அழகி வசல்ல விடத்தில் ஒரு நபித்தோழர் கேட்கிறார் யார் அசூல் அல்லா ஒரு அமலை சொல்லுங்கள் அந்த அமல் என்னை சொர்க்கத்தில் அழைத்து செல்ல வேண்டும் இல்ல தகுதம் ஜன்ம கோபப்படாதே உனக்கு சொர்க்கம் உண்டு உண்டுத்தின் அந்த சொர்க்கம் அவர்களுக்காகத்தான் தயாரிக்கப்பட்டிருக்கிறது அவர்கள் யார் கோபத்தை விழுங்குவார்கள் சொல்லலாக சொன்னார்கள் யார் ஒரு கோபத்தை கட்டுப்படுத்துகிறாரோ அதை வெளிப்படுத்துவதற்கு தகுதி இருந்தும் வெளிப்படுத்த முடியும் என்ற நிலைமை இருந்தும் யார் கோபத்தை கட்டுப்படுத்துகிறாரோ அல்லாஹ் ரபுல் ஆலமின் நாளை மறுமையில் படைப்புகளுக்கு முன்னால் அவரை அழைத்து சொல்லுவான் சூரியலின் பெண்ணில் எந்த பெண் உனக்கு தேவையோ எடுத்து செல் என்று உங்க மனைவி உங்களை கோபப்படுத்துறாங்கன்னு சொன்னா அந்த கோபத்தை விழுங்குங்கள் அல்லாஹ் இந்த பெண்ணை விட சிறந்த பெண்ணை மறுமையில் தருவான் என்று சூரலின் உண்டு சொல்லி அமைதியாக இறந்துடணும் கண்ணியத்துக்குரியவர்களை என்ன கோபத்தை விழுங்குவதென்றால் என்ன கோபத்தை அடக்குவதற்கும் விழுங்குவதற்கும் என்ன வித்தியாசம் என்ன வித்தியாசம் சொல்லலாக அழிவு செல்லும் இடத்தில் ஒரு நபித்தோலர் வருகிறார் உமி தெரியாத நம்பித்தோழர் யார் இவர் மக்தூம் யார் இவருக்கு என்ன வேலை சமூகத்தில் அதான் சொல்லுவார் பிலால் அவர்களும் இவர்களும் கண் தெரியாத நபித்தோழ ரசுல்லாஹ் செல்லல்லாஹ் அழிக செல்லும் குறைஷி பெரிய தலைவர்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள் இவர் வருவதை பார்த்தவுடன் ஆபச வச்சவல்லா மனிதர் வந்த முகம் சுலுத்தீர்கள் திரும்பி கொண்டீர்கள் ஆம்பச என்றால் அரபி மொழியில் முகம் சுழித்தல் என்றால் ருபூஷன் இந்த கோவப்பட்ட அந்த நெத்தியில ரெண்டு கோடு வரும்ல நெத்தியை சுருக்கடா இந்த கோடுக்கு தான் ருபூஷணு சொல்லுவாங்க அரபியில அந்த நிலைமையில் அந்த நிலைமையில் முகம் சுழித்தார் ஆ பா ச வச்சவல்ல அவ்வளோதான் செஞ்சாங்கிற சூழலா ஆனால் உண்மை மத்தூமுக்கு தெரியுமா ரது எல்லாஹுரன் அசுகுல்லா இப்படி செஞ்சது தெரியுமா தெரியுமா முடியாது தெரியாது யாருக்கு தெரியும் கோபப்படும் போது உணர வேண்டும் இந்த கோபத்தை அல்லாஹ் பார்க்கிறான் அவனுக்கு தெரியும் அவனுக்கு இது பிடிக்காது கோபப்படுபவர்களை அல்லாஹ் ஒருபோதும் நேசிக்க மாட்டான் அறிஞர் சொன்னார் அல்லாஹுடைய கோபத்தை அடை அடையக்கூடிய காரியங்களில் மிக முக்கியமான காரியம் கோபம் கோபம் அடைவதற்கு அல்லாஹ் அந்த உரிமையை கொடுக்கவே இல்லை யாருக்கும் நம் நமக்கு சமமான படைப்புகள் மீது கோபப்படுவதற்கு நீ இந்த படைப்பை படைத்தவனா இந்த படைப்பிற்கு உரிமையாளனா முடியாது கைது என்றால் கோபத்தை விழுங்கிக் கொள்வார்கள் யாராவது கோபப்படுத்தினா யாராவது ஒரு விமர்சனம் செஞ்சா போ அல்ல மன்னி கேட்டு சொல்லி கோபத்தை காட்டிட மாட்டாங்க கோபத்தை விழுங்குவார்கள் என்றால் யாராவது கோபப்படுத்தினால் இவன் சிரிப்பான் அடக்கிக் கொள்வான் உள்ளே அது வெளிப்படையாக வரும் சிரிப்பாக திருத்திக்கு ரெண்டு போயிருவார் அவர்கள் தான் கோபத்தை அடக்குவர்கள் அல்லாஹ் ரபுலால கூறுகிறான் யார் சொர்க்கவாதிகள் யார் வல்பவா ஹிஷ் வைதா மாக தீபு ஹூம் என்ன ஒரு குவாலிட்டி அவர்கள் யார் கோபம் அடைந்தால் மன்னித்து விடுவார்கள் கோபம் வந்தால் கட்டுப்படுத்துவார்கள் என்றெல்லாம் இந்த அவசரத்தில் சொல்லல அவர்கள் கோபப்பட்டால் யார் கோபத்தை ஏற்படுத்தினார்களோ அவர்களை மன்னிப்பார்கள் வல்காது மீனல்கள் கோபப்படும் பொழுது என்ன சொல்லணும் கோபப்படாதே வல கல்ச்சென்னா உனக்கு சொர்க்கம் உண்டு அது முக்கியமா இந்த கோபத்தை வெளிப்படுத்துறது முக்கியமா நீ பலசாலி நீங்க நிரூபிக்கிறதுக்கு முக்கியமா உனக்கு சொர்க்கம் முக்கியமா கோபத்தை விழுங்கிக் கொள்வார்கள் கடைசி தன்மை மூன்றாவது தன்மை மக்களுடைய பாவங்களை மன்னித்து விடுவார்கள் மன்னித்தல் நேசத்தோடு மன்னித்தல் என்றால் அல்லாஹ் இன்னக அல்லாஹு நேசத்தோடு ஒருவரை மன்னிச்சல் ஏன் மன்னிக்க வேண்டும் ஏன் நான் அவரை மன்னிக்க வேண்டும் நீங்கள் மன்னியுங்கள் அல்லாஹ் உங்களை மன்னிப்பான் நீங்கள் செய்யக்கூடிய பாவத்தை அல்லாஹ மன்னிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பவில்லையா சரியான கேள்வி தானே சரியான கேள்வி தானே கேள்வி சரியா இல்லையா நான் செய்யக்கூடிய பாவத்தை என் ரப்பு மன்னிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேனா இல்லையா யாரும் சொல்லுங்க நான் விரும்பலன்னு சொல்லி சொல்ல முடியுமா யாராவது எல்லாரும் விரும்புகிறோம்

உங்களில் யாருக்கு கண்ணியம் கொடுக்கப்பட்டதோ அவர்கள் ஒருபோதும் சத்தியம் செய்ய வேண்டாம் தன்னுடைய உறவினர்களுக்கும் ஏழைகளுக்கும் முஹாஜிரான நபித்தோழர்களுக்கும் கொடுத்து வந்த உதவியை இனிமேல் செய்ய மாட்டேன் என்று அதை மன்னிக்கட்டும் அவர்கள் விட்டுக் கொடுக்கட்டும் அல்லாஹ் உங்களை மன்னிப்பதை நீங்கள் விரும்பவில்லையா யாரை பார்த்து கேட்கிறது இந்த வசலம் அபூ பக் குரதியுடன் அல்லாஹுடைய பிறகு இந்த உம்மத்தில் நபிமார்களுக்கு பிறகு கண்ணியமானவர் என்ன செய்தார் தன் மகளாய் ஷரதி அல்லாஹு அம்புபக்கர் அவர்களுக்கு மட்டும் மகளா யாருக்கு மனைவி ஒரு நபியின் மனைவி யாருக்கு தாய் யாருக்கு தாய் மும்மின்களுக்கு தாய் எம்முடைய தாய் அவர்கள் மீது ஒரு பழிச்சொல் போடப்படுகிறது சாதாரண பழிச்சொல் அல்ல கேவலத்தின் எல்லையில் உள்ள வார்த்தை அவர்கள் மீது போடப்படுகிறது ஒரு தாயின் மீது பழிச்சொல் என்றால் ஒட்டுமொத்த சமூகத்தின் மீதும் போடப்பட்ட பழிச்சொல் அது ஒரு நபியின் மனைவியின் மீது அந்த பழிச்சொல்லில் ஈடுபட்டவரில் ஒருவர் எல்லா அவர்கள் உதவி செய்து கொண்டிருந்த அவருடைய வாழ்வாதாரத்திற்காக செல்வத்தை கொடுத்து கொண்டிருந்த இந்த நெபித்தோழரும் அறியாமையில் இந்த பழிச்சொல் சொல்லக்கூடிய செயலில் ஈடுபடுகிறார் இதை சொன்னவுடன் மூவக்கிரதையெல்லாம் மிஸ்ஸஹ அவங்கள்கிட்ட போய் கொடுத்த காசெல்லாம் திருப்பி கொடுத்துருங்கன்னு கேட்கல போது நிறுத்தி போன்னு என்ன கேட்டாங்க என்ன சொன்னாங்க ஒரே வார்த்தை சொன்னார்கள் இனிமேல் மிஸ்ஸஹக்கு உதவி செய்ய மாட்டேன் அவ்வளோதான் அவ்வளோதான் சொன்னாங்க இந்த வார்த்தைக்காக ஒரு குரானுடைய வசலம் இறங்குகிறது அபூபக்கரே உங்களை போன்றவர்கள் அப்படி சொல்ல வேண்டாம் நீங்கள் மன்னியுங்கள் விட்டுக் சாதாரண விஷயமா இந்த உலகத்தில் என் மகளின் மீது ஒருவர் இப்படி சொன்னால் நான் எப்படி நடந்து கொள்வேன் என் மனைவியின் மீது ஒருவர் சொன்னால் எப்படி நடந்து கொள்வேன் அதைவிட பெரிய பாவமா இன்று நமக்கு பலர் செய்த பாவம் எல்லாம் அல்லாஹ் இப்படிப்பட்ட அருவருக்கத்தக்க ஒரு செயலை செய்த பாவத்தையே மன்னியுங்கள் அபூபக்கரே விட்டு கொடுங்கள் அபூபக்கரே நீங்கள் செய்த பாவத்தை நான் மன்னிக்க வேண்டும் என்பதை நீங்கள் விரும்பவில்லையா